வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் சுற்றம் தழால் அந்த அதிகாரத்தில் 8வது குறள். பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். இப்போது இந்த சுற்றம் சூழ வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ அந்த சுற்றத்தை வந்து நம்மளை சுற்றி எப்படி வச்சுக்கிறது அப்படின்றதுக்கான வழிமுறைகள் தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்காரு. அதில் இதுவும் ஒன்று. பொது நோக்கான் அப்படின்னாக்கா நம்ம சாதாரணமாக என்ன நினைப்போம், ஒரு தலைமை பதவியில் வந்து இருக்கிறவங்க வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே அப்படி சொல்லலை வள்ளுவர். என்ன சொல்கிறாரு? எல்லோரையும் ஒரு தன்மையராய் நோக்காது அரசன் அல்லது தலைவன் அவரவர் தகுதிக்கு ஏற்ப நோக்குமாயின் அச்சிறப்பு நோக்கி அவனை விடாது வாழும் சுற்றத்தார் பலர் அப்படின்னு பரிமேலழகர் உரை எழுதுகிறார். என்ன பொருள் அப்படின்னா, ஒரு அரசனோ அல்லது தலைவனோ இருக்கவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி வந்து பார்க்காம அவரவர்களிடம் என்ன திறமை இருக்குது, என்ன தகுதி இருக்குது, அவர்கள் எப்படி வேலை செய்கிறாங்க, அந்த வேலையில் வந்து எவ்வளோ வந்து ஆர்வம் காட்டுறாங்க, மேலும் மேலும் அந்த வேலையில் வந்து முன்னேறத்துக்கு வந்து அவர்களோட அறிவு கூர்மை எப்படி பயன்படுது, இந்த மாதிரி எல்லாம் ஆராய்ந்து அதற்கேற்ற மாதிரி அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வந்து சிறப்பு செய்யணும், பாராட்டணும். அப்படி இல்லைன்னா அவங்க வளர்கிறதுக்கான வந்து ஒரு வழிமுறையை வந்து சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி நடந்துக்கிட்டால் தான் அந்த உறவுகளும் நட்புகளும் அவரை எப்பவும் சூழ்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி வந்து பார்க்குறது அப்படின்றது எப்போவுமே சரியாக வராது. இப்போது வீட்டிலையே பாருங்களேன், ஒரு ரெண்டு குழந்தைங்களோ நாலு குழந்தைங்களோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை நல்ல வந்து அறிவு, நல்லா படிக்கிறான். அப்போது அவனுக்கு வந்து என்ன தேவையோ நம்ம அதை தான் வந்து கொடுக்கணும். இன்னொரு குழந்தைக்கு வந்து படிப்பு வந்து அத்தனை சரியாக வந்து அவனால் வந்து படிக்க முடியறதில்ல. ஆனால் மற்ற வேலைகள்லாம் செய்கிறதுல வந்து ரொம்ப சமத்து, ரொம்ப கெட்டிக்காரத்தனம் ஜாஸ்தி. மக்களை வந்து புரிஞ்சுக்கிறது, அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறது, அவங்கள வரவேற்கிறது, அந்த மாதிரி எல்லாம் அந்த ஒரு பீப்புள் பர்சன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பையன். அப்போ அந்த பையனுக்கு தேவையான அணுகுமுறை வந்து வேறு. இன்னொரு குழந்தைக்கு வந்து உடல் நலம் வந்து அவ்வளோவா சரியில்லை, அதனால் ரொம்ப வந்து வலிமையான வேலைகள்லாம் கடினமான வேலைகள்லாம் அந்த குழந்தையால் வந்து பண்ண முடியாது. அப்போது அந்த குழந்தையால் எது முடியுமோ அதை அந்த குழந்தைக்கு கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான். அல்லது அந்த வலிமையை வந்து இன்னும் வலிமைப்படுத்தணும் அந்த குழந்தைன்னா அதற்கு தேவையான உடற்பயிற்சிகள் அப்படி கொடுப்போம். அதே ஒரு சின்ன வீட்லேயே நம்ம வந்து ஒரு குழந்தை 4 குழந்தைங்களுக்கு 4 விதமாக பண்ணும்போது ஒரு நிறுவனத்துலேயோ ஒரு நாட்டினோட தலைவனாக இருக்கும் எல்லா மக்களுக்கும் வந்து ஒரே மாதிரி அப்படிங்கிறது வந்து எப்படி சரியாக வரும்? எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரி அப்படிங்கிறது சில விஷயங்களில் தான் சரியாக வரும். ஆனால் பல விஷயங்களில் அவர்களுடைய திறமையும் தகுதியையும் அவர்களுக்கு இருக்கின்ற சூழ்நிலையும் அனுசரித்து அதற்கேற்ற மாதிரி அவர்களுக்கு வந்து வேண்டியதை செய்யணும்.
அப்படி செய்யும் பொழுது தான் அவனுடைய உண்மையான அந்த அன்பையும் அந்த புரிதலையும் புரிந்து கொண்டு சுற்றமும் நட்பும் அவனை எப்பவும் சூழ்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் ஒரு மன்னன் அப்படின்றவன் அல்லது ஒரு நிர்வாகத் தலைவர் அப்படின்னாலும் வந்து அந்த வித்தியாசத்தை புரிஞ்சிட்டு நடந்துக்கணும். ஏன்னா ஒரு நிறுவனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து சாயந்தரம் வந்து ரொம்ப நேரம் கழித்து கூட வேலை செஞ்சு இருந்து வேலையை முடிச்சுட்டு போகிற ஒருத்தனையும் ஒரு 8 மணி 9 மணி இல்லை 10 மணி கூட மெல்ல வந்துட்டு சும்மா ஒப்புக்குச்சா பணின்னு சொல்லிட்டு வேலை பண்ணிட்டு போகிறவனையும் ஒரு நிறுவனம் ஒரே மாதிரி நடத்தினா அந்த நிறுவனத்தில் எவ்வளோ பேர் இருப்பாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் அவர்களை தகுதி, திறமை, வேலை செய்யும் திறன் எல்லாத்தையும் மதிக்க கற்றுக்கணும் அப்படின்றது தான் இந்த குறளினுடைய நோக்கம். வீட்டுக்கும் அது பொருந்தும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.